இறைவன் இப்படியாக கூறுகின்றான்: நோயாளிகளிடம் நலம் விசாரியுங்கள் என இறைவன் இப்படியாக கூறுகின்றான். அல்லாஹ் மறுமை நாளில் கூறுவான், ஆதத்தின் மகனே, நான் நோயுற்றிருந்தேன், நீ என்னை நலம் விசாரிக்க வரவில்லை என இறைவன் கூறுவான். அதற்கு மனிதன், என் அதிபதியே, நான் எப்படி உன்னை நலம் விசாரிக்க முடியுமா? நீ அகிலங்களுக்கெல்லாம் அதிபதியாயிற்றே என்று கேட்பான் மனிதன். அதற்கு இறைவன், என்னுடைய இன்ன அடியார் நோயுற்று கிடந்தார், நீ அவரை நலம் விசாரிக்க சென்றிருந்தால் அதன் மூலம் என்னை அடைந்திருப்பாய் என்று நீ அறிந்திருக்கவில்லையா என்று இறைவன் கூறுவான். இச்செய்தி நூல் முஸ்லிம் ஹதீஸில் பதியப்பட்டதாகும். அல்ஹம்துலில்லாஹ். நோயாளிகளை நலம் விசாரிப்போம்.